அனைவருக்கும் விக்டரி டுடேயினுடைய இனிய வணக்கம். இன்றைய காணொலியிலே National Institute of Educational Planning and Administration அறிவித்துள்ள கிளார்க் மற்றும் உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்பிக்கும் முறையை அறிவிக்க உள்ளோம். இந்த காணொலியை வழங்குவது விக்டரி டுடே எஜுகேஷன் என்டர்பிரைசஸ். இந்த க இந்த நிறுவனமானது டீம்டு ஆகும். NIEPA lower lower division clerk assistant போஸ்டுகளுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. எல்டிசி பத்தொம்போது வேக்கன்சி, லெவல் டூ, சம்பளம் வந்து பத்தொம்போதாயிரத்திலிருந்து அறுபத்தி மூணாயிரம் வரை. அசிஸ்டண்ட் மூணு போஸ்ட்டு, லெவல் சிக்ஸ் முப்பத்தையாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வரை. இப்போ அடுத்து அதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்ப்போம். லோவர் டிவிஷன் கிளர்க்கு வந்து பத்தாவது படித்திருக்க வேண்டும், டைப்பிங் தெரிந்திருக்க வேண்டும், வயது பதினெட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்க வேண்டும். அசிஸ்டண்ட் வந்து பேச்சுலர் டிகிரி முடித்திருக்க வேண்டும், ஐம்பது பர்சன்டேஜ் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும், மேக்சிமம் முப்பது வயது இருக்க வேண்டும். ஃபீஸ் பேமெண்ட் வந்து ஜென்ரல் கேட்டகரி, இடபிள்யூஎஸ், ஓபிசி இவங்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் ஃபீஸ் பே பண்ணணும். எஸ்சி எஸ்டி வந்து ஐநூறு ரூபாய். ஃபீஸ் வந்து நீப்பாவுடைய ஆன்லைன் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டல் வழியாகத்தான். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரிட்டன் டெஸ்ட்டு மூலமாக படுவார்கள். இப்போ எவ்வாறு விண்ணப்பம் செய்வது என்பதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து NIEPA website, NIEPA dot A C dot in தான் அவங்களுடைய வெப்சைட்டு. அப்ளை ஆன்லைனை கிளிக் பண்ணுங்க. அதில் வந்து நான் டீச்சிங் போஸ்ட்டு, அதுக்கான நான் டீச்சிங் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்டல் ஒன்று இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்க. உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனை ஒன்றொன்னா கம்ப்ளீட் பண்ணுங்க. கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபீஸ் பே பண்ணுங்க. ஃபைனலாக வந்து அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்க. இப்போ அடுத்து பார்ப்போம். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து இருபதாம் தேதி ஜூலை வெளியிடப்பட்டுள்ளது. ஆன்லைன் இருபதாம் தேதி ஆரம்பித்து ஒம்பது ஆகஸ்ட் வரை அப்ளிகேஷன் நீங்கள் ஆன்லைனில் பண்ணலாம். எக்ஸாம் டேட்டு பின்னர் அறிவிக்கப்படும். ஸ்கில் டெஸ்ட்டு, அதாவது இந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட், டைப்பிங் டெஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, அது பின்னர் அறிவிக்கப்படும். அபிஷியல் வெப்சைட்டு NIEPA. அசிஸ்டண்ட்டுக்கும் அப்ளைக்கும் இந்த இடத்துல கிளிக் பண்ணணும். நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி பார்த்து இப்போ பாருங்கள், தெளிவாக பாருங்கள், ஒன்றொன்னா இருக்குது பாருங்கள். இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே நீங்கள் ஒன்றொன்னா ஃபில்லப் பண்ணி நீங்கள் இதில் அப்படியே உள்ளே போனீங்கன்னா வந்துடும். இப்போ வந்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். அடுத்து விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து நான் கடைசி ஸ்லைடில் நான் கொடுத்துருக்குறேன். இந்த தகவலை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் சேவையாக செய்து வருகிறது.
இந்த ஆகவே இந்த இது போன்ற காணொளிகள் தொடர்ந்து வருவதற்கு இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஒன்று ரெண்டு போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேணாம். சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, சென்ட்ரல் டீம்டு யூனிவர்சிட்டினால் வந்து எல்லாம் வந்து பக்காவாக நீங்கள் உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ப உங்களுடைய எக்ஸாம் அப்பியரன்ஸுக்கு ஏற்பத்தான் இது பண்ணுவாங்க. வேறு எந்த திரைமறைவான வேலையும் கிடையாது. ஆகவே நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தகுதியும் திறமை இருந்ததுன்னா நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு வாழ்த்துக்களுடன் விடைபெறுவது சம்பத்குமார்.